வற்றாத வழக்கறிஞர் தமிழகத்தை ஆளுக்கு வளர்த்தால் வளர்த்தல் என்று ஏழுக்கு வளர்த்தால் இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம், மனவளம் இருக்க இத்தமிழகத்தை முதல்வர் கொடுத்தான். இந்த கனகபுரி நாடு, இந்த கனகபுரி நாட்டிலே போர்ப்படை தளபதி கற்கொள்கையை மேற்கொண்டு வீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோடு வர வேண்டிய பூகம்பா.
பிளாக் லைட்டில் தான் சோக்காக்கிதுங்கோ, கட்டிக்கிட்ட தான் சந்தோஷம் தாங்கும். பிளாக் லைட்டில் தான் சோக்காக்கிதுங்கோ,
அவளே கட்டிக்கிட்ட சந்தோஷத்தா
விடிய காத்தாலே
பண்ண கூட வளர்க்கலே உன்னோட நினைப்பிலே கட்டுட்ட வாச்சாப்புலே
ஏய் விடிய காத்தாலே பள்ளிக்கூட விளக்கல என்னோட நினைப்புல, விடிய காத்தாலே பள்ளிக்கூட விளக்கல.
உன்னோட நினைப்பிலே கட்டுட்ட வாச்சாப்புலே சிலாக்கி சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நாலு குவார்டர் கார் கேமரா ஆனாத நல்லா ஜூம் பண்ணு. இப்படி இப்படி இப்படி. ஏய் உக்காரா, என்னத்துக்கு எழுந்திருக்கா? உக்காந்து பாடுறா, கால வைக்க வேலை வீந்துட போற.
அடா பாவி,
அடிச்சு அடிக்கினா ஒரு மரியாதை தேவையில்ல, மண்ணு தட்டு
போறான்.
உங்க அம்மா தாலி இருக்க நல்லவங்களா சாவுறான், பாய் அம்மா ஒன்னும் சாக மாட்டாங்க.
என் வேலை போட்டு தேடிக்கிறான்டா.
வாத்தா குப்பில போட்டு கொளுத்திரு.
ஏ வாடா, ஏ வாடா, வர மாட்டே.
வர முடியா போடா, வர முடியா போடா, வர முடியா போடா.
வாடா வாடா. என்னடா
ஐயோ ஐயோ அம்மாடியோ, ஏய் படிக்கிறா ஐயோ ஐயோ அப்பா ஐயோ உங்க தேவடியா பையா அறிவுக்கு பயத்துல தோத்துனியா பீ துணி இல்ல தோத்துனா பரோட்டா மாவு பேச புடிச்சுனா
சீ சோறா.
ஏ பயத்துல புடிச்சுக்கிறா.
ஏன் பயமானா அவன் மாதிரி முடியாது. அவனை அடிக்கிற மாதிரி என்னெல்லாம் அடிக்காத, ஒருத்த தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான்.
ஏன்
ஏய் சீ தூக்கி போட்டு நறுக்குன்னு சொல்லு.
நக்கிடுவேனா?
அது சொல்ல, அது சொல்ல.
நான் ஒரு நேரம் சரியில்லை, பார்த்து நேரம்.
யாருங்க யாருங்க?
ஏய் சும்மா எடுக்கிட்ட சாமானா
வெயில் காலமாகுது, இப்படி எடுக்காதடா டேய், சபினா போட்டு தொலைக்க முடியாது.
வாய்க்கு மூடும்.
என்னதுங்க?
சும்மா பாக்குறாங்க.
ஏய்
ஏய்
எல்லாம் எல்லாம்
போயிருந்துரு
எடு.
தல போத்தல அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ
ஒரு பூச்சி சாமான் சாமான்
போ போ பட பட
ஏன்னா
கேள்வி சூத்தாட்டம்.
போடா.
போட போட போட.
டேய் போடா.
நான் ஏன்
இதெல்லாம் யாரால?
யாரால?
உன் வாய் நோரால.
யார் வாயா?
நீ பயமுறுத்தல நான் போய் பிடிச்சிருப்பா.
அச்சுங்கடா யாருக்கு என்னப்பா?
ஏன்னா
எனக்கு என்ன நோவுதா என்ன?
நோல நோல சத்தியமா நோவல உனக்கு
அச்சுங்கடா வெடிக்கால வரலும். ஆஹா சத்தியமா. ஆஹா அம்மா இப்பதான்டா நோவுது, இப்பதான்டா நோவுது.
ஏப்பா துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
என்னப்பா? வா, எங்க போறா எங்க போறா? வாத்தா துட்டுடா துட்டு. ஏத்தா வா வாடா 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 வாடா.
நான் போஸ்ட் கம்மா இது
ரெண்டு பேரும்
கோபால பிரீடு பிரீடு பிரீடு.
வாய்டு வாய்டு.
ஏய் போல்டு அவுட். ஏ அவுட் நான் விட்டுனா தடா. அம்மா ரீமேட்ச்ல கூட எனக்கு புடிக்காது.
அவுட் விட சொல்றான், விடுங்க.
அவுட் ஏ அவுட் இல்ல.
நீ தானே அவுட் விடுன்னு.
ஏ அவுட் பாண்ணா போல்டு அவுட்.
இதெல்லாம் காரணம் அவன் எங்க போட்டான்? டேய் உள்ள பையன் வாங்க வாடா. நல்லா வராம போயிட்டு இருக்கான் வராம பார்க்கும்போது வாடா.
என்னை யார் அடிக்கிறாங்க? உங்க அம்மா சிரிக்கிறான்.
உன்னை யார் அடிக்கிறாங்களோ அவங்க அப்பா.
அவங்க அம்மா சிரிக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
ஏய் அம்மா பேர் சிரிக்கல, ஈஸ்வரி மகேஸ்வரி
சிரிக்கல. ஈஸ்வரி பக்த மகேஸ்வரி, பக்த மகேஸ்வரி.
ஏய் பக்த மகேஸ்வரி
ஏன்டா சிரிச்சு? வாய் தான் மணிவா சட்டத்துக்கு என்ன அட்ரா அச்சு கீடா.
நான் யார் எப்பேற்பட்டவர் இந்த போல வட்டாரத்திலே.
உம்மால கடை தெரியும். பொட்டை ரவுடி, இந்த பேட்டர் பேட்டர் ரவுடி.
ஏய்
அப்படி சொல்ல. டேய்
ஐயா ஏய் பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான். வாய் அசிங்கமா இருக்குது, அந்த மாதிரி சிரிக்காதான்னு சொல்றேன். எனக்கு சுத்தமா பேச்சு வரல. அதான் உங்க அம்மா கோழி கிடக்கலாம். சிரிச்சுங்காரா லூஸ் ஆயிட்டாயா? அது
மூஞ்சி வச்சு என்னப்பா
பேசு பேசு.
ஏய்
எனக்கு முழுதான் வர வேண்டிய ஏன்னா அவனுக்கு காலதாமதம்.
நாட்டில் நலங்குளுக்கே காலையில சாமி அநியாய அக்கிரமம் தான் வாழாம எழுதுங்க.
ஏன் அப்படி சொல்ற? ஏன் அப்படி சொல்ற?
நேர்மைக்கு பாடுபடலாம், சீக்கிரம் போய் சேர்த்துருவோம் ஐயா.
சத்தியமான உண்மை.
ஆமாங்க, குடும்ப செலவுன்னு ஒரு 10,000 ரூபாய் கடை வாங்கிட்டுங்க.
ம் சரி,
வாங்கின 10,000 திருப்பி கொடுத்துட்டா கம்மியாச்சு இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
லூசாவன்
லூசு மாதிரி தான் கேட்டுக்கிறான்.
ஏய் வாங்கின பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாரா கேட்பாங்க?
ஏங்க கேக்குறாங்க?
எப்படி வாங்கின பணத்தை?
குடும்ப செலவுன்னு ஒரு 10,000 ரூபாய் கேட்டேன் ஐயா. வட்டிக்கு தான் தருவாரு, கம்மி வட்டி 100க்கு 10 ரூபாய்.
எவ்வளோ?
நூத்தியா
10 ரூபாய்.
அவன் நல்லா இருப்பானா இல்ல பாதியில எங்கன்னா மாட்டிட்டு போவானடா.
அவன் என்ன தாமால் தட்டுல வச்சுக்கின்னு வந்து வாங்கிக்கோன்னா நம்ம அடிச்சுட்டு தானே போய் வாங்குறோம்.
யா
அவனையும் குறை சொல்லணும். நமக்கு சௌகரியமா தான் வாங்கணும், இல்ல விட்டு போனா நம்ம சௌகரியத்துக்கு தானே போய் கேட்கறோம்.
அப்கோர்ஸ் அது சரிதான். ஆ 100க்கு 100 ரூபாச்சு, 1000 ரூபாய் என்னட்டு
100க்கு 10 ரூபாய் 1000 ரூபாய்க்கு என்னாச்சு? 10,000 ரூபாய்க்கு. அதுவும் பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாருங்க. எப்பா நீ அசல் எப்போனாலும் கொடு, வட்டி மட்டும் வாரம் வாரம் கொடுத்துருந்தாரு ஐயா.
யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா,
ஆத்திர பொறுமையா கூட கொடு. ஆனா வட்டி மட்டும் கரெக்டா வந்துடணும்.
அவர் சொன்ன பிரகாரம் பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது ஐயா.
ம் சரி
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் மேனிக்கு 10 வாரத்துக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டேன்.
கம்யூனிட்டி இன்னும் துட்டு கேட்டுக்கிறான்.
பின்ன கேட்க மாட்டானா?
டேய் கம்யூனிட்டி கம்யூனிட்டி
யாரு?
நீ தான்டா
நான் கம்யூனிட்டி.
ஏய்
வார வாரம் 1000 ரூபாய் கொடுத்து பாத்தியா?
ஆமா,
அது வெறும் வட்டி, அசல் கொடுக்கல.
அதான் கேட்கறான்.
நான் ஒரு நல்ல ஆளா அந்த பஞ்சாயத்து பண்ணியிருந்தா பரவாயில்ல.
ஏன் என்ன
உனக்கு கணக்கே தெரியாது போது உன்னை தளபதியாரா போட்டு வச்சுக்கிறாங்க.
எனக்கு
ஏங்க வாங்க, வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
என்ன 10,000 ரூபாய் 10,000.
அவங்ககிட்ட வாங்குறது எவ்வளோ? வாங்கின துட்டு திருப்பி கொடுத்துட்டு ஏன் கேட்கறான்?
சரிடா உன் பேச்சு சொல்ல வரேன்.
வாரம் 1000 ரூபாய் 10 வாரம் கொடுத்துட்டேன்,
10,000 ரூபாய் கொடுத்துட்ட.
10,000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
அசல் திருப்பி கொடுத்துட்டேன். வட்டின்னு ஒண்ணு அது எப்ப கொடுப்ப?
வார வாரம் 1000 ரூபாய் கொடுத்தன.
எது பையன் வரலையா?
சாமி கோவப்படாத, ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபிக்கு வேற மாத்திரை போடுற.
ஏ யாருக்கா? நானு
10 மணி மேல சாப்பிட்டு இப்ப தார்பாயில உட்காந்துருக்கும் போது ஊசி எடுத்து நீயே போட்டுக்கிற.
நானு
உனக்கு என்ன நோயினே தெரியல, எய்ட்ஸ் கிச்சுக்குதா என்னன்னு.
இல்லப்பா, மாத்திரை வாசி போய்க்குது.
நமக்குள்ள ஏன் பிரச்சனை?
ஆ சரி அதானே
பணம் கொடுத்து அவன் வாங்குனது நானு. நமக்குள்ள ஏன் பிரச்சனை? நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு, நான் வாரம் 2000 ரூபாய் கொடுத்துறேன்.
10,000 கொடுத்துட்டா
பைக் ரெண்டு 20,000 சரியா போச்சு.
சரியா போச்சு. வட்டி எப்ப கொடுப்ப?
வாரம் 2000 தரணும். என்ன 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 பாடா உன்கிட்ட போய் பஞ்சாயத்து பண்ண பாரு.
கம்யூனிட்டி போடா. பணம் இல்லை ஒன்றும் இல்லை. ஆனா நீ கேட்க கேட்க தாண்டா உனக்கு ஏறுது கோணம்.
நீ சிரிக்க சிரிக்க தாண்டா உனக்கு இறங்குது பணம். அந்த மாதிரி சிரிக்காத, அசிங்கமா இருக்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. என்ன லாக்டவுனா பேசுற? அச்சுன்னு அச்சுன்னு தான் சொல்றேன், மத்த மாடை அவுத்து விட்டுருவேன். பேச. வா வா வா, மன்னர் உங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஏய் வந்து நோக்கம்.
அப்படியா?